ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாற்பத்தி நாலு சைஸ் ப்ளவுஸோட கட்டிங் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு சிஸ்டர் வந்து நாற்பத்தி நாலு ப்ளவுஸ் கட்டிங் போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி நமக்கு நாற்பத்தி நாலு ப்ளவுஸ் கட்டிங் வந்தது. ஸோ அதனால் அந்த மெஷர்மெண்ட் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் கிளாத்தை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி மடித்து தைக்கிறதுக்கு தேவையான அளவு இடம் விட்டுட்டு பதினஞ்சு இன்ச்சு வந்து இவங்களுக்கு உயரம் கேட்டிருந்தாங்க. ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்காக மேலே தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். ஷோல்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஆறரை இன்ச்சு. ஆம்கோல் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு இன்ச்சு வச்சுருக்கேன் நான் இவங்களுக்கு. ஜஸ்ட் ரவுண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி நாலு, நாலாக டிவைட் பண்ணால் பதினொன்று, ப்ளஸ் நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு சேர்ப்போம், பன்னிரெண்டு இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு விடணும். கழுத்தோட அகலம் பார்த்தீங்க அப்படின்னா நான் மூணே ஹால் வந்து இவங்களுக்கு வச்சுருக்கேன். ஸ்டிச் பண்ணி முடித்தோடனே மூன்றரை வரும். கழுத்தோட உயரம் பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு வச்சுருக்கோம். குறைஞ்சது மூன்றையாவது கொடுத்தாதான் நல்லா ப்ராடாக பார்க்க நல்லாயிருக்கும். அந்த கழுத்தும் இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்காது. ஆனால் இவங்க மூணே ஹா ரெடி அளவு மூன்றரை வைக்க சொன்னனால மூணே ஹாலில் வந்து கட்டிங் போட்டிருக்கேன். இப்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி பன்னெண்டு இன்ச்சு ஜஸ்ட் ரவுண்ட் வச்சுருக்கோம். ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக. இடுப்புக்கும் நான் அதே அளவு வச்சுக்கிறேன். டாட் பிடிச்சது போக மீதியை நம்ம சைடில் கட் பண்ணிக்கலாம். எப்போவுமே நம்ம வந்து இடுப்பு சுற்றளவும் ஜஸ்ட் ரவுண்டும் ஒரே அளவு தான் வைப்போம். ஸோ நான் அதே அளவு வச்சுருக்கேன். இப்போ நம்ம லைன் பண்ணிக்கலாம். ஆம்கோலுக்கு லைன் பண்ணியிருக்கேன். ஒன்றரை இன்ச்சு வச்சு அந்த வளைவு கொடுத்துருக்கேன். அதோட சென்டர் பாயிண்ட் நோட் பண்ணி அதுலேருந்து அப்படியே அந்த வளைவை நான் ட்ரா பண்ணியிருக்கேன். ஒரு தடவை நம்ம செக் பண்ணிக்கலாம். ஆம்கோல் ரவுண்டு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பத்து இன்ச்சு வரணும், கரெக்டாக வருது. கொஞ்சம் குறைவாக வந்ததுன்னா வளைவை கீழே இறக்கி தள்ளி போட்டுக்கோங்க. அதிகமாக வருது அப்படின்னா மேலே ஏற்றி போட்டுக்கோங்க. இப்போது ஆறரை இன்ச்சு ஷோல்டர், பன்னெண்டு ப்ளஸ் ஒன்றரை இன்ச் தையலுக்கு ஆம்கோலோட அந்த ஹைட்டு ஏழு இன்ச்சு, உயரம் பதினஞ்சு இன்ச்சு அப்படிங்கிறத நான் வந்து எழுதி காட்டியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து பேக் போர்ஷனை கட் பண்ணி எடுத்துடலாம். இதே மாதிரி இருபத்தெட்டு சைஸ்லேருந்து நாற்பத்தி ஆறு சைஸ் வரைக்கும் நான் எல்லா ப்ளவுஸுகளுக்குமே தனித்தனியான அளவுகளோட வீடியோ போட்டிருக்கேங்க. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய டெய்லரிங் வீடியோஸ் வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகிற மாதிரி நிறைய வீடியோஸ் டிப்ஸ் அப்படின்ட்டு நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன். Neck design, sleeve design, churidar design, churidar cutting stitching, long frock கட்டிங்னு நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் ஸ்லீவை நாலாக மடிச்சுக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், ப்ளவுஸ் பேட்டர்ன் போட்டு கொடுத்துட்ருக்கேன். சார்ட் பேப்பரில் வந்து உங்களோட ஜஸ்ட் ரவுண்ட் மட்டும் சொன்னீங்கன்னா போதும், உங்களுக்கு பேட்டர்ன் ஒரு ப்ளவுஸுக்கு ஃப்ரண்ட்டு, பேக்கு, ஸ்லீவு, பட்டி அப்படின்னு நாலு போர்ஷன் வர மாதிரி பேட்டர்ன் போட்டு கொடுத்துட்ருக்கேன். தேவைப்படுறவங்க மெசேஜ் பண்ணுங்கள். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நான் ஸ்லீவுக்கு மடித்து தைக்க வேண்டிய அளவுக்கு லைன் போட்டுட்டேன். ஸ்லீவோட உயரம் பார்த்திங்கன்னா எட்டு இன்ச்சு ப்ளஸ் தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்கிறேன். கீழே ஒரு மூன்றரை இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். கரெக்டாக தையலுக்கும் சேர்த்து லைன் பண்ணிவிட்டு அதுலேருந்து நான் வந்து ஒரு மூன்றரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்லீவ் சுற்றளவு ஏழு இன்ச்சு, மூன்றரை இன்ச்சு கீழே மார்க் பண்ணிவிட்டு மேலேயும் அதே மூன்றரை இன்ச்சை லைன் பண்ணிக்கிறேன். இப்போது ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டாச்சு. அதிலிருந்து நம்மளோட கை சுற்றளவு ஆம்கோலுக்கு நம்ம ஏற்கனவே பத்து இன்ச்சு சொன்னோம், அதே பத்து இன்ச்சு இங்கேயும் வச்சு லைன் பண்ணி அப்படியே கிராஸாக ஒரு வளைவு போட்டு மார்க் பண்ணிட்டேன். இப்போது எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச்சு நம்ம சைடில் விட்டோம்ல, அதே அளவு இதுலேயும் விட்டு நம்ம வந்து கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மெஷர்மெண்ட்டில் தாராளமாக நீங்கள் கட்டிங் போடுங்க, ரொம்பவே ஃபிட்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அவங்களுக்கு கரெக்டாக இருந்தது. ஸோ நீங்கள் மறக்காமல் இந்த மெஷர்மெண்ட்டை நோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே பேக் போர்ஷன் எடுத்து நம்ம அதில் இருக்க எல்லா அளவுகளையும் அப்படியே மார்க்கிங் பண்ணிக்கலாம். எனக்கு இது நேர் கட்டிங் ப்ளவுஸு. ஸோ நான் வந்து பேக் சைடு வெட்டின அந்த ஹார்ம்ஹோல் சைடில் அப்படியே போட்டு ஃப்ரண்ட்டு கட் பண்ண போகிறேன். உங்களுக்கு கிராஸ் கட்டிங்காக இருந்தது அப்படின்னா நம்ம ஸ்லீவ் கட் பண்ண அந்த கார்னரில் கிராஸாக போட்டு கட்டிங் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் வீடியோஸ் கூட அப்லோட் பண்ணியிருக்கேங்க. ஸோ தேவைப்பட்டது அப்படின்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இவங்களுக்கு ஆறரை இன்ச்சு உயரம் வச்சுருக்கேன். ஒரு சிலர் வந்து ஏழு கூட போடுவாங்க. ஸோ தேவைப்படுறவங்க ஏழு வரைக்கும் வச்சுக்கலாம். இது நாற்பத்தி நாலு சைஸுங்கிறதுனால ஏழு இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கலாம். கரெக்டாக ஒரு அரை இன்ச்சில் வளைவு கொடுத்து கழுத்தை மார்க் பண்ணிட்டேன். ஃப்ரண்ட்டோட ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா பதினாலு இன்ச்சு வச்சுருக்கோம். நார்மலாக நம்ம பதிமூன்றரை தான் எல்லா சைஸுக்கும் வைப்போம். இவங்களுக்கு பதினாலு இன்ச்சு தேவைப்பட்டது. ஸோ நான் பதினாலு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதை ஸ்ட்ரைட்டாக ஃப்ரண்ட்லேருந்து சைடில் வர மாதிரி ஒரு லைன் போட்டுக்கிறோம். மூன்றரை இன்ச்சு டாட்டோட ஹைட் வச்சுருக்கேன். சைடில் ரெண்டு சைடும் ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு டாட்டுக்காக மார்க்கிங் கொடுத்துருக்கேன்.
அதுலேருந்து சைடில் நான் ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு மட்டும் ஒரு ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணி அதை இப்படியே லைன் பண்ணிக்கோங்க. இந்த ப்ளவுஸ்க்கு நான் ஒரு இன்ச்சு தான் மார்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. டாட்டோட அளவு பார்த்திங்கன்னா ஒன்றரை இன்ச்சு கேப் விட்டுட்டு ரெண்டாவது டாட்டு மூணாவது டாட் வந்து மார்க்கிங் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க. நம்ம வந்து ஃப்ரண்ட் ஃபுல்லாக மார்க் பண்ணிட்டோம். ஃப்ரண்ட்டில் கொஞ்சமாக டெப்த்து கொடுக்கணும். ஸோ நான் அதை மட்டும் அந்த வளைவை உள்ளே தள்ளி ஒரு கால் இன்ச் அளவுக்கு உள்ளே தள்ளி வளைவு கொடுத்து மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவு மூணுமே நம்ம கட் பண்ணிட்டோம். இந்த அளவுகளோடு கட் பண்ணுங்கள். stitching பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு பக்காவாக இருக்குங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது, இந்த மெஷர்மெண்ட்ஸில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொல்லி கொடுத்த இந்த மெத்தட் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சதுனாலும் அதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். அடுத்ததாக ஃப்ரண்ட்டு பேக்கை ஒன்றா வச்சு நம்ம பட்டியோட ஹைட்டை மெஷர் பண்ணி மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டும் பேக்கும் கரெக்டாக ஈவனாக வர மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. பேலன்ஸ் இருக்க அந்த ஹைட்டை தான் நம்ம மெஷர் பண்ணி stitching க்கும் சேர்த்து அளவு வச்சு பட்டி கட் பண்ணிக்க போகிறோம். பட்டி வந்து நம்ம பேக் சைடில் எவ்வளோ கொடுத்துருக்கோமோ அதிலேருந்து ஒரு இன்ச்சு மட்டும் கம்மி பண்ணிவிட்டு பட்டியோட நீளமாக வச்சுக்கோங்க. எப்பவுமே பார்த்திங்கன்னா பேக் சைடில் நம்ம என்ன அளவு ஜஸ்ட் ரவுண்டுக்காக இடம் கொடுத்துருப்போம்ல, அதில் என்ன அளவு கொடுத்துருக்கோமோ அதுலேருந்து ஒரு ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு கம்மி பண்ணிவிட்டு பட்டியோட நீளமாக வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த பட்டி வந்து பத்தாமல் போகிற பிரச்சனை வராது. நான் மடித்து தைக்கிறதுக்கு லைன் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் சைடு பட்டியோட ஹைட்டு ப்ளஸ் தையலுக்காக அரை இன்ச்சு விட்டுருக்கேன். பேக் சைடில் அதே மாதிரி தையலுக்காக ப்ளஸ் பட்டியோட ஹைட் மார்க் பண்ணிக்கிட்டேன். மூன்றரை இன்ச்சு அந்த கிராஸில் இருந்து நான் வந்து லைட்டாக கிராஸ் பண்ணி லைன் பண்ணி ஸ்ட்ரைட் பண்ணிட்டேன். இந்த மெத்தடில் பட்டி கட் பண்ணிக்கோங்க. பட்டி இதை விட ஈஸியாக எப்படி கட் பண்ணுறதுன்னா ஆல்ரெடி நான் இன்னும் ரெண்டு மூணு வீடியோஸ் கூட போட்டிருக்கேங்க. தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போது பேக் சைடில் நான் அடையாளப்படுத்துறதுக்காக ஒரு சிசர் கட் போட்டு எடுத்துட்டேன். மீதி இருக்க பீஸில் நம்ம இன்னும் ரெண்டு பட்டி கிளாத் கட் பண்ணிக்கலாம், கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம நெக் கட் பண்ண அந்த போர்ஷன் வச்சு நான் வந்து ஹூக் டாட் we டாட்க்கு யூஸ் பண்ணிக்குவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். நன்றி.